பரீட்சித் மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சாபம் கொடுப்பாங்க. ஒரு வாரத்துல நீ இறந்துடுவே அப்படின்னு சாபம் கொடுப்பாங்க. அப்போ அவர் நினைப்பார், ஐயோ நான் எத்தனை பாவம் செஞ்சிருக்கேன், நான் வந்து இருக்கிற இந்த டைம்ல நான் எப்படி வந்து என்னை நான் சரி பண்ணிக்கிறது, எப்படி வந்து எனக்கு டைமே இல்லையே, சோ நான் முக்தி அடையணும்னா நான் என்ன செய்யணும், அதை பத்தி நான் இதுவரைக்கும் யோசிச்சதே கிடையாது, இப்ப எனக்கு அதை பத்தி நான் யோசிச்சா கூட என்னால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு இந்த நீ வந்து இந்த சத்தியத்தை கேட்டாலே போதும், நீ எதுவுமே செய்ய தேவையில்லை, நீ ஸ்ரத்தையா நீ கேட்டாலே போதும், உனக்கு அந்த முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ அவரு அவங்க கிட்ட அந்த பாகவதம் அப்படின்ற ஒரு பாகவதம் கதையை வந்து அவர் படிக்க படிக்க இவர் ஜஸ்ட் உட்கார்ந்து கேக்குறாரு, ரொம்ப ஸ்ரத்தையா கேக்குறாரு. அந்த கதை முழுவதும் கேட்டு அந்த 1 வீக்ல அவர் கொடுத்த அந்த ஸ்ரத்தா, அவருக்கு புரிஞ்சுக்கிட்ட அந்த விதம், அது எல்லாமே அவரை வந்து திருப்பி பிறப்பில்லாத ஒரு அந்த முக்தி நிலை வந்து அவருக்கு கிடைச்சது.